Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான சோயா கீமா தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோயா கீமா நல்ல ஒரு சாப்பாடு, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன் இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சோயா எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற சோயா சோயாவில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சுடு தண்ணி உள்ள சேர்த்துக்கலாங்க. இது கூட சுடு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது இப்படியே விட்டுறலாங்க. நல்லா ஊறி வருங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது எல்லாம் நல்லா மூழ்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுறலாங்க. எல்லாம் நல்லா ஊறி வரட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். எல்லாம் சூப்பராக நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா சூப்பராக ஊறி வந்துருச்சு. அடுத்ததாக இந்த தண்ணியெல்லாம் நல்லா கை வச்சு புழிஞ்சிட்டு ஒரு மிக்ஸி கப்புக்கு நம்ம எல்லாத்தையும் மாற்றிக்கலாங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் உள்ளே பிழிஞ்சிட்டு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் அந்த பல்ஸில் விட்டு நல்லா கொஞ்சம் தோல் தோலாக ஆகுற மாதிரி நம்ம மிக்சியில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்பவும் நைஸாக போயிடாமல் கொஞ்சமாக இந்த மாதிரி தோல் தோலாக பதத்துக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பதம் இந்த அளவு இருக்கணுங்க. இது ஒரு ஓரமாக வச்சு அடுத்ததாக நம்ம தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, கொஞ்சம் ஒரு ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. இது மணத்துக்காக தாங்க, அதனால கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. மெல்லமாக வதக்கி கொடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா கிள்ளிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி இல்லைன்னா ரெண்டு குட்டி தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கூடவே இந்த கீமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து இந்த தக்காளி நல்லா மசிய வதக்கி வர மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா வதங்கி வரட்டும். அதனால் இந்த மாதிரி உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நல்லா நம்மளுக்கு மசிய வதங்கி வரட்டுங்க. இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்க வதங்க டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் சூப்பராக நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட தக்காளி நல்லா நம்மளுக்கு மசியலைன்னா கரண்டி வச்சு லேசாக மசிச்சு விட்டுக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்ததாக நம்ம தீயை மிதமாக வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு கப்பில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம வந்து தயிர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்க்கும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த சூட்லேயே தயிர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மசாலா கூட தயிர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் ஆன் பண்ணிக்கலாங்க. மிதமான தீயில வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சோயாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. தீயை ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் மிதமாகவே வச்சுக்கலாங்க. மசாலாலாம் கருகிராமல் பார்த்துக்கலாம். இந்த சோயாவெல்லாம் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மசாலா கூட கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு காரமெல்லாம் நம்ம இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வேணாம் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா பொறுமையாக நம்ம இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உள்ள கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா மிதமான தீயில வச்சு நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. எல்லாம் இந்த மசாலா கூட இந்த சோயா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கோட்டாகி நல்லா நம்மளுக்கு கலந்து வரட்டுங்க. அதனால் இதெல்லாம் இந்த மாதிரி மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா மிதமான தீயில நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மசாலாலாம் நல்லா அருமையாக கிளம்பி சூப்பராக வந்துடட்டுங்க. எல்லாம் நல்லா சூப்பராக கொதிச்சு தயாராகிடுச்சுக்கு. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழையை அது மேலே தூவி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சுண்டி வரட்டுங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி தழை சேர்க்கறதுனால நல்ல மணமும் சூப்பரான ஒரு டேஸ்ட்டும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இதையும் சேர்த்துட்டு மெல்லாப்பில் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா சுண்டி சூப்பராக கொதிச்சு வரட்டுங்க. ரொம்பவும் நல்ல பொரியல் மாதிரி பண்ணிடாமல் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம மூடி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் நல்லா சூப்பராக நல்லா ரெடி ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, நல்ல சோயெல்லாம் நல்லா சூப்பராக நல்லா மசியவே வெந்து நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு கீமா அட்டகாசமாக கிடச்சிருச்சுங்க. இதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. நன்றிங்க.